சற்று முன் வெளியான தகவல், உங்களுடைய பணத்தை டபுளாக்கும் மந்திரம். அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த போஸ்ட் ஆஃபீஸ் திட்டத்தில் உங்களுடைய முதலீடு பணம் நூற்றி பதினைந்து மாதங்களில் இரு மடங்கு பெருகி லாபம் தரும். அது என்னவென்றால், இன்றைய காலகட்டத்தில் முதலீடு செய்ய நிறைய விருப்பங்கள் உள்ளது. சிலர் பங்கு சந்தையில் முதலீடு செய்கின்றனர், சிலர் பரஸ்பர நிதிகளில் முதலீடு செய்கிறார்கள். ஆனால் இவற்றில் ரிஸ்க் அதிகம். எனவே ஒரு பாதுகாப்பான மற்றும் அரசு உத்தரவாத திட்டத்தை நீங்கள் தேடினால் உங்களுக்கு ஒரு அருமையான திட்டம் உள்ளது. அதுதான் கிசான் விகாஸ் பத்ரா. இந்த கிசான் விகாஸ் பத்ரா திட்டம் உங்கள் பணத்தை சுமார் ஒன்பது ஆண்டுகள் மற்றும் ஏழு மாதங்களில் இரட்டிப்பாகுகிறது. அதாவது உங்களுடைய முதலீடு வெறும் நூற்றி பதினைந்து மாதங்களில் இரட்டிப்பாகிறது இரட்டிப்பாகிவிடும். இதனால் இந்த கிசான் விகாஸ் பத்ரா திட்டம் அரசால் உத்தரவாதம் அளிக்கப்படும் திட்டம் என்பதால் இதில் நீங்கள் செய்யும் முதலீடு முற்றிலும் பாதுகாப்பாக இருக்கும். அதேபோல கிசான் விகாஸ் பத்ரா திட்டம் தபால் நிலையத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் மிகவும் பிரபலமான சிறு சேமிப்பு திட்டமாகும். இத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. ஆரம்பத்தில் விவசாயிகளுக்காக தொடங்கப்பட்ட இந்த திட்டம் இப்போது ஒவ்வொரு இந்திய குடிமக்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்காக தொடங்கப்பட்டதால் தான் கிசான் என்ற பெயருடன் இந்த திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த திட்டத்தில் முதலீடு செய்வது ஆபத்து இல்லாதது. அரசின் உத்தரவாதம் இருப்பதால் உங்கள் பணம் பாதுகாப்பாக இருக்கும். தற்போது இந்த திட்டம் பொறுத்தவரை ஏழு புள்ளி ஐந்து சதவீத கூட்டு வட்டியை வழங்குகிறது. அதே சமயம் குறைஞ்சபட்சம் ரூபாய் ஆயிரம் ரூபாயிலிருந்து நீங்கள் முதலீட்டை தொடங்கலாம். இது மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்திதான். அதே சமயம் அதிகபட்ச முதலீடு வரம்பு இல்லை. நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் முதலீடு செய்யலாம். இது மிகவும் அருமையான விஷயம்தான். ஒரு கண ஒரு கணக்கை ஒன்றை கணக்காகவோ கூட்டு கணக்காகவோ அதிகபட்சம் மூன்று பெரியவர்கள் திறக்கலாம். பத்து வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளின் பெயரில் கூட கணக்கு திறக்க முடியும். அதே சமயம் இத்திட்டத்தில் தற்போது ஏழு புள்ளி ஐந்து சதவீத வட்டி விகிதத்தில் உங்கள் முதலீடு தொகை நூற்றி பதினைந்து மாதங்களில் இரட்டிப்பாகிவிடும். கிசான் விகாஸ் சான்றிதழை ஒருவரிடமிருந்து இன் இன்னொருவருக்கு அல்லது ஒரு தபால் நிலையத்திலிருந்து இன்னொரு நிலையத்திற்கு மாற்றம் வசதி உள்ளது. முப்பது மாதங்களுக்கு பிறகு நீங்கள் அதன் மீதான முதலீட்டையும் வட்டியையும் திரும்ப பெறலாம். ஆனால் முழு வருமானத்தையும் பெற நூற்றி பதினைந்து மாதங்கள் காத்திருக்க வேண்டும். அடுத்ததாக தகுதிகள் என்னென்னவென்று இங்கே பார்ப்போம். இந்தியாவின் எந்த ஒரு குடிமகனும் முதலீடு செய்யலாம். பத்து வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் கூட கணக்கு திறக்கலாம். பெற்றோர்கள் சிறார்களுக்கோ அல்லது மாற்றுத்திறனாளிக்கோ கணக்குகளை திறக்கலாம். அறக்கட்டளைகள் கூட இதில் முதலீடு செய்யலாம். ஆனால் இதற்காக கூட்டுறவு வங்கிகள் அல்லது கூட்டுறவு சங்கங்கள் அனுமதிக்கப்படலாம் அனுமதிக்கப்படா அனுமதிக்கப்படாது. அடுத்ததாக முதலீடு செய்வது எப்படி என்று இங்கே பார்ப்போம். முதலில் உங்களுக்கு அருகில் உள்ள தபால் அலுவலகம் அல்லது இத்திட்டம் செயல்பாட்டில் இருக்கும் வங்கிக்கு நேரடியாக செல்ல வேண்டும். கிசான் விகாஸ் பத்ரா திட்டத்திற்கான விண்ணப்ப படிவத்தை நிரப்பி பின்வரும் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஆதார் கார்டு, பேன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, முகவரி சான்று, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம். முதலீடு செய்ய குறைந்தபட்சம் ரூபாய் ஆயிரம் ரொக்க பணம், காசோலை அல்லது டிமேட் டிராப் மூலம் டெபாசிட் செய்ய வேண்டும். இந்த கிசான் விகாஸ் சான்றிதழை பெற்ற பிறகு உங்கள் முதலீடு பதிவு செய்யப்படும். தபால் அலுவலக பாஸ்புக் அல்லது ஆன்லைன் போர்ட்டலில் ஒரு டிஜிட்டல் பதிவு உங்களுடைய பெயரில் பராமரிக்கப்படும். அடுத்ததாக வரி சலுகை கிடைக்குமா? கிசான் விகாஸ் பத்ரா திட்டத்தில் நீங்கள் செய்யும் முதலீட்டுக்கு வருமான வரி சட்டத்தின் பிரிவு எண்பது சியின் கீழ் எந்த வரி சலுகையும் இல்லை. இந்த திட்டத்தின் கிடைக்கும் வட்டி வருமான பிற ஆதாரங்களில் இருந்து கிடைக்கும் வருமானம் என்று கருதப்படுகிறது. எனவே அது வரிக்கு உட்பட்டது. இந்த வட்டிக்கு டிடிஎஸ் பொருந்தாது. ஆனால் உங்களே வரியை கணக்கிட வேண்டும். நீங்கள் ஆண்டுதோறும் வட்டிக்கு வரி செலுத்தலாம் அல்லது முதிர்வு நேரத்தில் மொத்த தொகையையும் செலுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் அதே போல சென்னை உள்ளிட்ட இருபத்தி நான்கு மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஆண்டு மே மாதம் தமிழகத்தில் வெயில் எதிர்பார்த்ததை விட குறைவாக இருந்தது. ஆனால் ஜூன் முதல் வாரம் வெயில் வாட்டி எடுக்க தொடங்கியது. இந்நிலையில் தற்போது மீண்டும் வானிலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. சென்னையில் நேற்று காலை முதல் கடுமையான வெயில் பதிவாகியிருந்த நிலையில் மதிய நேரத்தில் திடீரென மழை கொட்டி தீர்த்தது. இன்றும் மழை பெய்யும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பதால் மக்கள் சற்று எச்சரிக்கையாகவே இருங்கள். மழை குறித்து விடுக்கப்பட்டிருக்கும் அறிவிப்பின்படி நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திருப்பூர், திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் என பன்னெண்டு மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதேபோல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய பன்னெண்டு மாவட்டங்களிலும் புதுச்சேரி பகுதிகளிலும் லேசான மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் அடுத்த வரும் ஐந்து நாட்களுக்கு மழை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழையும் பெய்ய வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் லேசான மழையும் மற்றும் மிதமான மழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் புதுவையிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.